தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அசாமை பிரிக்க முயன்ற காங்கிரஸ், கவுஹாத்தியில் மோடி விளாசல், பாஜக ஆட்சியில் வடகிழக்கு வளர்வதாக பெருமிதம். நாட்டின் வடகிழக்கு மாநிலமான அசாமில் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி கவுஹாத்திக்கு சென்றார். கவுஹாத்தியில் பிரதமர் மோடிக்கு உள்ளூர் மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பாரம்பரிய நடனமாடியும் பாட்டுப்பாடி இசைக்கருவிகள் இசைத்தும் மோடியை வரவேற்றனர். தொடர்ந்து கவுஹாத்தியில் சர்வதேச விமான நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, அசாம் முதல்வர் ஹிமந்தா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பிரதமர் மோடிக்கு அசாம் முதல்வர் ஹிமந்தா அசாமின் பாரம்பரியத்தை விளக்கும் வகையிலான நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். அசாமின் வளர்ச்சியில் பாஜக தலைமையிலான இரட்டை எஞ்சின் அரசாங்கம் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. ஒரு மாநிலத்திற்கு உள்கட்டமைப்பு மேம்பாடு எவ்வளவு அவசியம் என்பதை அரசு உணர வேண்டும். இதற்கு முன் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் வடகிழக்கு வளர்ச்சி பற்றி சிந்தித்ததே கிடையாது. வடகிழக்கு மாநிலங்களுக்கு சாலை எதற்கு என்றனர். இங்கு ரயில்வே போக்குவரத்தை விரிவுபடுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இங்கு விமான நிலையம் எதற்கு என்ற எண்ணத்தில்தான் இருந்தனர். ஆனால் பாஜக ஆட்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்துள்ளன. தரமான சாலைகள் போடப்பட்டுள்ளன. விமான நிலையங்கள் மேம்படுத்தப்படுகின்றன. நாட்டின் பிற பகுதிகளுடன் ரயில் போக்குவரத்து இணைக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதார மேம்பாட்டிற்கு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் பிரிவினையின் போது அசாமை ஒருங்கிணைந்த வங்காளம் அல்லது கிழக்கு பாகிஸ்தானின் ஒரு அங்கமாக மாற்ற முஸ்லிம் லீக்கும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களும் சதி செய்தனர். இந்த சதி திட்டத்திற்கு காங்கிரஸ் துணை போனது. அவர்கள் அசாமின் அடையாளத்தை அழிக்க முயன்றனர். காங்கிரஸ் துணையுடன் நடக்கவிருந்த அந்த சதி திட்டத்தை அசாம் மாநிலத்தின் முக்கிய அரசியல் தலைவரும் முன்னாள் முதல்வருமான கோபிநாத் போர்டோலாய் கடுமையாக எதிர்த்தார். மாநிலத்தின் முதல் முதலமைச்சரான அவரது உருவச்சிலையை திறந்து வைத்ததில் மகிழ்ச்சி. அசாமில் பிரம்மபுத்திரா நதி இடைவிடாமல் பாய்வது போல பாஜக ஆட்சியில் மாநிலத்தின் வளர்ச்சிப் பணிகள் தங்குதடையின்றி தொடர்ந்து நடக்கின்றன. இந்த மாநிலத்தின் அடையாளத்தை காப்பதில் பாஜக முக்கிய பங்காற்றுகிறது. கடந்த ஆண்டு கவுஹாத்தியில் பதினோராயிரம் பேர் சேர்ந்து பாரம்பரிய நடனமாடினர். அது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இங்குள்ள இளைஞர்கள் அரசு வேலை பெறுவது தற்போது எளிதாகியுள்ளது. எவ்வித லஞ்சமும் ஊழலும் முறைகேடுமின்றி வேலைவாய்ப்பு பெற முடிகிறது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் அப்படி நடந்ததில்லை. வடகிழக்கு மாநிலங்களுடனான எனது பிணைப்பு அலாதியானது. அதில் அசாம் முக்கிய இடம் பிடிக்கிறது. புதிய குற்றவியல் சட்டத்தை செயல்படுத்துவதில் அசாம் முன்னிலை வகிப்பது மகிழ்ச்சி.
மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே அசாம் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என பிரதமர் மோடி பேசினார்.
मुझे जानकर अच्छा लगा कि असम भारतीय न्याय संहिता लागू करने में देश में नंबर एक राज्य बना है। असम ने पचास लाख से ज्यादा स्मार्ट प्रीपेड मीटर लगाकर भी एक नया रिकॉर्ड बनाया है। कांग्रेस के समय में असम में बिना पर्ची बिना खर्ची के सरकारी नौकरी मिलना असंभव था, लेकिन आज यहां हजारों युवाओं को बिना पर्ची बिना खर्ची नौकरी मिल रही है। भाजपा की सरकार में असम की संस्कृति को हर मंच पर बढ़ावा दिया जा रहा है। मैं भूल नहीं सकता जब पिछले साल तेरह अप्रैल को गुवाहाटी स्टेडियम में ग्यारह हजार से ज्यादा कलाकारों ने एक साथ बिहू नृत्य किया था। इस घटना को गिनीज वर्ल्ड रिकॉर्ड में दर्ज किया गया है। ऐसे ही नए रिकॉर्ड बनाते हुए असम तेजी से आगे बढ़ रहा है।
தமாகவில் கட்சியை இணைத்த தமிழருவி மணியன். ஈரோடு அடுத்த வில்லரசம்பட்டியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் மக்கள் கட்சியை இணைக்கும் விழா நடந்தது. இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் முன்னிலையில் காமராஜர் மக்கள் கட்சியை அக்கட்சியின் தலைவர் தமிழருவி மணியன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இணைத்தார்.
விஜய்க்கு கொள்கை எதிரி யார் என்று சொல்கிறாரோ அவரையே சொல்லட்டும், அரசியல் எதிரி யார் என்று சொல்கிறாரோ சொல்லட்டும். நான் என்ன சொல்றேன், இன்றைக்கு வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தானே தவிர நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. சட்டமன்ற தேர்தலில் உங்கள் அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்கு தான் நீங்கள் முனைய வேண்டும். நாளைய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கொள்கை எதிரியை பார்த்து கூறி வையுங்க. இன்றைக்கு உங்கள் முன்னால் இருப்பது உங்கள் அரசியல் எதிரி என்று நீங்கள் யாரை பிரகடனப்படுத்துகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே. தீய சக்தி என்று எதை நீங்கள் சொல்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே. எனவே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு ஒரு வலிமையான கூட்டணியில் நீங்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்கிறேன். நான் என்ன சொல்றேன், நம்முடைய விஜய்க்கு முன்னால் இருப்பது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று சிரஞ்சீவியாக இருப்பதா அல்லது பவன் கல்யாணாக இருப்பதா. சிரஞ்சீவி தனியாகவே கட்சியை தொடங்கினார். அவர் கட்சியை தொடங்கிய போது ஆந்திராவில் திருப்பதியே குலுங்கியது. திருப்பதியே குலுங்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டம். அதை பார்த்து சிரஞ்சீவி நாம் ஆட்சிக்கு வந்துவிடுவோம், அடுத்த என்டிஆர் நாம் தான் என்று நினைத்தார். ஆனால் பரிதாபகரமான தோல்வியைத்தான் சஞ்சீவ் சிரஞ்சீவி சந்தித்தார். பிறகு காங்கிரஸிலே போய் இணைந்தார். மத்தியில் சில காலம் அமைச்சராக இருந்தார். பிறகு அதை விட்டு விட்டு வெளியே வந்து மீண்டும் சினிமாவுக்கு அவர் வந்து பங்களிப்பை தருகிறார். ஆனால் பவன் கல்யாண் அவர் மிகச்சரியாக காயை நகர்த்தினார். நாம் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க முடியாது, ஆனால் மிக பெரும்பான்மையான மக்களுடைய ஆதரவு சந்திரபாபு நாயுடுவுக்கு இருக்கிறது. எனவே சந்திரபாபு நாயுடுவோடு சேர்ந்து நாம் இந்த தேர்தலை சந்திப்போம் என்று சந்தித்தார். நாயுடு முதல்வராகனார், இவர் துணை முதல்வராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நாளைக்கு இதே துணை முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடுவை தள்ளிவிட்டு முதல்வராக வருவதற்கு முயலலாம். அரசியலில் இவையெல்லாம் நடக்கக்கூடியது தான். எனவே இன்றைக்கு நான் தனியாகத்தான் நிற்பேன் என்று ஒரு முடிவை விஜய் எடுத்தால் அவர் அடுத்த சிரஞ்சீவியாக மாறிவிடுவார் என்பதுதான் உண்மை.
நெல்லையப்பர் முன் மோட்ச தீபம் ஏற்ற சென்றவர்கள் தடுத்து நிறுத்தம், தள்ளுமுள்ளு கட்டாய கைது. திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என கோர்ட் உத்தரவிட்டும் அரசு ஏற்ற அனுமதி தராததால் மனமுடைந்த பக்தர் பூரணச்சந்திரன் மதுரையில் தீக்குளித்து இறந்தார். பூரணச்சந்திரன் ஆத்மா சாந்தியடைய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் மோட்ச தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்த இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் முடிவு செய்தனர். இதற்காக திருநெல்வேலியில் திரண்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஊர்வலமாக புறப்பட்டனர். அவர்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்து போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்து முன்னணியினர் உள்ளிட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து மண்டபத்தில் அடைத்தனர். இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜ அலுவலகத்தில் பூரணச்சந்திரனுக்காக மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுவெளியில் இதுபோன்று செயல்படக்கூடாது என போலீசார் கூறியதால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. எனினும் அலுவலகம் முன்பு மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை நடந்தது. தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். இதையொட்டி பாஜ அலுவலகத்தில் திடீரென போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பாக காணப்பட்டது.
திருப்பரங்குன்றம் மலைக்குச் செல்ல முஸ்லிம்களுக்கு அனுமதி, போலீசாருடன் மக்கள் வாக்குவாதம். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம் காரணமாக மலை மேல் பக்தர்கள் செல்ல போலீசார் தடை விதித்துள்ளனர். சந்தனக்கூடு திருவிழாவை முன்னிட்டு மலையில் உள்ள தர்காவிற்கு முஸ்லிம்கள் நான்கு பேரை போலீசார் அனுமதித்ததை அறிந்து உள்ளூர் மக்கள் திரண்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீஸ் உதவி கமிஷனர் சசிபிரியா கடந்த ஆண்டுகளில் எப்படி கொடி இறக்கி ஏற்றினார்களோ அதுபோல் தற்போது கொடியை இறக்கச் செல்கிறார்கள், புதிய நடைமுறை ஏதுமில்லை என்றார். நீதிமன்ற தீர்ப்பின்படி தீபத்தூணில் தீபமேற்ற எங்களை அனுமதிக்க மறுக்கிறீர்கள். ஆனால் நீதிமன்ற உத்தரவே இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு எப்படி அனுமதி அளிக்கிறீர்கள்?
முன்பு தீபத்தூணில் தீபம் ஏற்றியுள்ளனர். அங்கு தீபமேற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் போலீசார்தான் தடுத்து நிறுத்தினீர்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்கு தீபம் ஏற்றியதை நீங்கள் பார்த்தீர்களா என உதவி கமிஷனர் கேட்க, நாங்கள் பார்க்கவில்லை, எங்கள் மூதாதையர் பார்த்துள்ளனர், அவர்கள் பார்த்ததை எங்களிடம் கூறியுள்ளனர் என்றனர். அதற்கு உதவி கமிஷனர் கோர்ட்டில் வழக்கு உள்ளது என்றார். கோர்ட் உத்தரவிட்டும் தீபம் ஏற்றுவதை தடுத்தது போலீஸ் தானே என திருப்பி கேட்ட மக்கள், எங்களுக்கு மலை மேல் தீபமேற்றாமல் அவர்களது கொடியை ஏற்றக்கூடாது, எங்களை சாமி கும்பிடக்கூட மலைக்கு அனுப்ப மறுக்கிறீர்கள், ஆனால் அவர்களை கொடியேற்ற அனுமதிக்கிறீர்கள், இது என்ன நியாயம்? எங்கள் மலையில் நாங்கள் கும்பிடக்கூட எங்களுக்கு உரிமை இல்லாமல் போய்விட்டதென தொடர்ந்து வாக்குவாதம் செய்தனர். அதற்கு உதவி கமிஷனர், உங்கள் கோரிக்கைகளை மனுவாக எழுதிக் கொடுங்கள், உயரதிகாரிகளுக்கு அனுப்புகிறோம் என்று கூறிச் சென்றனர். யானைகளை கர்நாடகாவுக்கு விரட்டும் வனத்துறை. கர்நாடக மாநிலம் பன்னர்கட்டா வனப்பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்ட வனப்பகுதிகளில் சுற்றித் திரிகின்றன. அவற்றை வனத்துறையினர் பட்டாசுகள் வெடித்து கர்நாடகா வனப்பகுதிக்கு விரட்டும் பணிகளில் ஈடுபட்டனர். அப்போது சானமாவு வனப்பகுதியிலிருந்து காட்டு யானைகள் சினிகிரிப்பள்ளி, போடிச்சிப்பள்ளி, காடு உத்தனப்பள்ளி, ஜக்கேரி, ஒன்று குறுக்கை, பச்சப்பனட்டி, கோட்டட்டி ஆகிய கிராமங்கள் வழியாக சென்றது. செல்லும் வழியில் விவசாயிகள் பயிரிட்டிருந்த ராகி, சோளம், தக்காளி, பீன்ஸ், தென்னை ஆகிய பயிர்களை யானைகள் சேதப்படுத்திச் சென்றன. இந்த காட்டு யானைகள் அனைத்தும் தேன்கனிக்கோட்டை கஸ்பா வனப்பகுதிக்கு தற்போது விரட்டப்பட்டுள்ளது. இவற்றோடு பல குழுக்களாக பிரிந்து கிடக்கும் மற்ற காட்டு யானைகளையும் மொத்தமாக சேர்த்து கர்நாடக வனப்பகுதிக்கு விரட்ட வனத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர்.
இந்தியாவின் எதிரிகளை சந்திக்கும் ராகுல், பாஜக குற்றச்சாட்டு. ஜெர்மனிக்கு ஐந்து நாட்கள் பயணமாக சென்றுள்ள லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் சில அமைச்சர்களை சந்தித்து பேசினார். இதுகுறித்து பாஜக செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா தெரிவித்திருப்பதாவது: மத்திய ஐரோப்பிய பல்கலையின் அறங்காவலர்களில் ஒருவராக கார்னேலியா வோல் உள்ளார். இந்த பல்கலைக்கு நம் நாட்டுக்கு எதிராக செயல்படும் அமெரிக்க கோட்டீஸ்வரர் ஜார்ஜ் சோரோஸ் நிதி உதவி அளிக்கிறார். இந்த சூழலில் கார்னேலியா வோலை ராகுல் சந்தித்துள்ளார். நம் நாட்டுக்கு எதிரான வெளிநாட்டு தீய சக்திகளை சந்திப்பதையே ராகுல் வழக்கமாக வைத்துள்ளார். அவர்களுடன் இணைந்து என்ன மாதிரியான சதித்திட்டத்தை ராகுல் தீட்டுகிறார் என தெரியவில்லை. ஜார்ஜ் சோரோஸும் ராகுலும் உடலளவில் வெவ்வேறாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே ஆன்மாதான். அது எப்போதும் இந்தியாவுக்கு எதிராகவே சிந்தித்துக் கொண்டிருக்கும். பார்லி கூட்டத்தொடர் நடக்கும்போது வெளிநாடுகளுக்கு சென்று நாட்டின் ஒருமைப்பாட்டை கெடுக்கும் நபர்களை ராகுல் சந்திப்பது ஏன்? இதுபோன்ற தேசவிரோத நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுவது முதன்முறையல்ல. இந்தியாவில் இருக்கும் இத்தகைய நச்சுப்பாம்புகள் நசுக்கப்பட வேண்டும் என கௌரவ் பாட்டியா கூறினார்.
இந்திய மருத்துவ வசதிகளை குறை சொல்ல வேண்டாம், டாக்டர்களுக்கு அமைச்சர் அட்வைஸ். உத்தரப்பிரதேசத்தில் தனியார் மருத்துவ பல்கலையில் இருபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா பேசினார். மருத்துவக் கல்வி என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இந்த சமூகத்திற்கு சிறந்த பங்களிப்பை இளம் டாக்டர்களான நீங்கள் வழங்க வேண்டும். ஒரு டாக்டரை உருவாக்க சராசரியாக முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அரசுக்கு செலவாகிறது. ஒருமுறை வெளிநாடு சென்ற இளம் டாக்டரிடம் ஏன் அங்கு செல்கிறீர்கள் என கேட்டேன். அவர்